ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் மீன் வாங்குறதுக்கு வெண்டிபாளையம் பேரேஜ் வந்திருக்கோம். எங்கள் பையன் பயந்துட்டு வண்டியை விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறான். வண்டி விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறான். நாங்கள் வெண்டிபாளையம் பேரேஜ். யாரெல்லாம் இங்கே வந்திருக்கிறீங்க? மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. இங்கெல்லாம் வந்தால் மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். வெண்டிபாளையம் பேரேஜ்.
சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுனா அடுத்த தடவை நீங்கள் இதை கேட்பீங்க. உண்மையில 180 தான். எல்லா மீனும் ஒரே ரேட்டு தான். தின்னு பாருங்க, இங்கே இருங்க. யார் கடையில் இந்த கடையில் இருந்தால் பாருங்க. சரிங்கக்கா, சாப்பிட்டு பாருங்க. சும்மா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த தடவை கேட்பீங்க. அப்படியே பீஸ் நம்ம தகுந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோங்க பண்ணலாம்? வாழை பிடிக்காதீங்க, அடிச்சிடும். தலையை பிடிச்சா அடிக்காது, அப்ப அடிக்காது. உள்ளதான் செய்யும். வாழை பிடிச்சா
இந்த அங்க ஒன்று துள்ளுது, அங்க ஒன்று துள்ளுது.
அதை பார்த்தீங்களா? போட்ட பிறகு தான் சொல்லும்.
எல்லா நாளும் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா?
சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கிடுங்க.
ஏங்க, எல்லா நாளும்
வருஷம் 365 நாள், 365, 360, 3 நாள் நாங்கள் பழனிக்கு போயிடுவோம். அது எப்படி?
நாங்க ரங்கப்பாளையத்துல.